திருவாரூர் பவித்ர மாணிக்கம் தனியார் அரங்கில் திருவாரூர் மாவட்ட ஒலி ஒளி அமைப்பு உரிமையாளர் நல சங்கத்தின் இரண்டாம் ஆண்டு விழா மாவட்ட தலைவர் ஹாஜா அன்வர்தீன் தலைமையில் நடைபெற்றது. மேலும் ஒலி ஒளி அமைப்பு சார்ந்த நிறுவனங்களின் கண்காட்சியும் அமைக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து கௌரவ தலைவர் முத்துக்குமாரசுவாமி முன்னிலையில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. பிரதான கோரிக்கையாக உயிருக்கு உத்தரவாதம் இல்லாத தொழில் செய்வதால் மின் விபத்தில் ஏற்படும் இழப்புகளுக்கு நலவாரியம் மூலமாக தகுந்த நிவாரணம் தமிழக அரசு வழங்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருவாரூர் விஜயபுரம் வர்த்தக சங்க தலைவர் பாலு, திருமண மண்டப உரிமையாளர் மருத்துவர் செந்தில், ஒலி ஒளி அமைப்பு உரிமையாளர் நலச்சங்கத்தின் மாவட்ட பொருளாளர் செந்தில்குமார் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
காலங்களில் வந்து ஏன்னா எல்லாருமே வேலையோடு இருப்போம். அந்த குறிப்பிட்ட 11 மணினா 11 மணிக்கு எல்லாரும் எப்படி சொல்றது, என்னடா கொடுத்துட்டாங்களே வரணுங்கிற எண்ணத்தோட யாரும் வராங்க. எல்லாரையும் சந்திக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. ஏன்னா நம்ம போகிற இடத்துல எல்லாம் கஸ்டமர் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. பேசுகிறத விட குறைச்சி தான் கொடுப்பாங்க. அது மாதிரி நிகழ்வுகள்லாம் நம்ம எந்தெந்த இதுக்கு என்ன வாடகை என்ன அப்படிங்கிறத நீங்கள்லாம் மனம் விட்டு குறுகிய காலத்தில் நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா சலுகை, வாடகையிலேயே சலுகையும் இருக்குது. அதை பயன்படுத்துமாறு இந்த சங்கத்துக்கு.
அத்தனை பேரும் மிகச்சிறந்த வல்லுநர்கள். நீங்க உங்கள்கிட்ட ஒரு பாடம் மாதிரி எங்களுடைய மெம்பர்கள்.
இருக்கு. அது வேற மாதிரியே போயிட்டு இருக்குங்கிறது என்னுடைய மன வேதனையை இங்கே பதிவு பண்றேன். சங்கம் எப்படி செயல்படணும்? சங்கம்னா என்ன? டிஎஸ்எம் வந்து மாதம் மாதம் காரோ, சார்ஜுக்கு காரோ, இல்லை செந்திலுக்கு காரோ, டீசல் சங்கம் கொடுக்க போகிறதில்ல. அவங்க.